வணக்கம். ஈரோடு கிழக்குல நாம் தமிழர் கட்சி 24,151 வாக்குகளை பெற்றிருக்கிறது. உண்மையை சொல்ல போனா இந்த களத்துல நாம் தமிழர் கட்சி இவ்வளவு வாக்குகளை பெறும்னு திராவிட தரப்பு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இதுல அவங்களுக்கு பேரதிர்ச்சி, பேர் அதிருப்தி. அதனால நேத்துல இருந்து உருண்டு பெறல்றாங்க. இது வந்து நாம் தமிழர் கட்சியின் வாக்கு இல்லை, இது வந்து அதிமுகவோட வாக்கு, இது பாஜகவோட வாக்கு அப்படிங்கிறேன். அதாவது பணம் கொடுத்து பரிசு பொருள் கொடுத்து அதிகார முறையீடு பண்ணி கள்ள வாக்கு செலுத்தி திமுக பெற்ற வாக்கு அவங்களோட வாக்காம். நாம் தமிழர் கட்சி கொள்கையை சொல்லி கோட்பாட்டை சொல்லி கருத்துக்களை விதைச்சி மக்கள் மத்தியில நன்மதிப்பை பெற்று இந்த வாங்கின வாக்கு வந்து அதிமுகவோட வாக்காம், பாஜகவோட வாக்காம். என்ன மாதிரி உருட்டா இருக்கு! இதுதான் திராவிட உருட்டுங்கிறது. இப்ப பெரியார விமர்சனம் பண்ணிடுவியா அப்படின்னு இந்த பெரியாரிவாதி கேட்டாங்க. விமர்சனம் பண்ணியாச்சு. பெரியார விமர்சனம் பண்ணிட்டு தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுவியான்னு கேட்டாங்க. தொடர்ச்சியா விமர்சனம் பண்ணோம். அப்புறம் வந்து பெரியார விமர்சனம் பண்ணிட்டு ஈரோட்டில் வந்து வாக்கு கேட்க துணிவு இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. ஈரோட்டில் வாக்கும் கேட்டு இது periyar மண்ணு இல்லை, பெரியாரே மண்ணு, பெரியாரை சொல்லி ஓட்டு போட்டா அந்த ஓட்டு எங்களுக்கு தீட்டு அப்படின்னு அறிவிச்சு அதுல வாக்கை வாங்கியாச்சு. முதல்ல குளத்துமணி என்ன சொன்னாரு, இப்ப நாங்க எதுவும் செய்ய மாட்டோம், ஈரோடு தேர்தல் முடிஞ்ச பிறகு எங்க எதிர்வினை பயங்கரமா இருக்கும் அப்படின்னாரு. இப்ப ஈரோடு தேர்தல் முடிஞ்சு போச்சு. இப்ப என்ன பண்ண போறாங்க? எல்லாம் வெற்று கூச்சல், வாய் சவடல். உண்மையா சொல்ல போனா ஈரோட்ல வந்து periyar பெற சொல்லி திமுக ஒருபோதும் வாக்கு கேட்கல. பெரியார சொல்லியும் வாக்கு கேட்கல, periyar சொன்னதை சொல்லியும் வாக்கு கேட்கல. பெரியார சொல்லி மட்டும் வாக்கு கேட்டது யாருன்னு கேட்டா திருமுருகன் காந்தி. periyar என்னென்ன பேசினாரோ அதை சொல்லி வாக்கு கேட்கல. மாறாக periyar பெயரை சொல்லி திருமுருகன் காந்தி, அப்புறம் இன்னும் சில அல்ட்ரா செல்ற அவங்கெல்லாம் வாக்கு கேட்டாங்க. வெண்ணிலான்னு ஒரு அக்காவுக்கு வாக்கு கேட்டாங்க. அவங்க 222 வாக்களை பெற்றாங்க. அது காசு கொடுத்து வாங்கப்பட்ட வாக்கு இல்லை, உண்மையிலேயே மக்கள் செலுத்தின வாக்கு தான். அப்படி periyar பெற சொல்லி அங்க வாக்களை பெற்றதுன்னு சொன்னா இந்த 222 சொல்லலாம். மற்றபடி திமுக விழுந்த வாக்கெல்லாம் periyar கணக்குல வராது, காந்தி கணக்குல வரும். என்ன காந்தி கணக்குனா காந்தி படம் பொறித்த ரூபாய் தாளை கொடுத்து பெறப்பட்ட வாக்குகள் தான். இப்ப பெரியாரியவாதிகளுக்கு என்ன கலக்கம்னா, சும்மாவே பெரியாரை வந்து இவர் காட்டு காட்டுன்னு காட்டுவாரு. இப்ப ஈரோட்டிலே போய் 24,000 வாக்குகளை பெற்றுட்டாருன்னா அப்ப வந்து இனிமே சமாளிக்க முடியாது, பெரியாரை கடுமையா விமர்சனம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரியவாதிகள் மத்தியில பெரிய கலக்கம். ஏன்னா அண்ணனை பொறுத்த வரைக்கும் இந்த போலியான பிம்பங்களை உடைப்பதில் தான் அண்ணன் வந்து எப்போதுமே எக்ஸ்பர்ட், ஆங்கிலத்தை சொல்லணும்னா. ஏன்னா இதே தமிழ்நாட்டில் குறிப்பா ராஜீவ்காந்தி மரணத்துக்கு பிறகு விடுதலை புலிகளை வெளிப்படையா பேச பல பேர் தயங்கினாங்க. அதுல இயக்க பின்பலம் கொண்ட மதிமுக, அதாவது ஐயா வைகோ, அண்ணன் திருமா போன்றவங்க பேசினாலும் பலர் பேச தயங்கினாங்க. அந்த தமிழ்நாட்டுல எந்தவித இயக்க பின்புலம் இல்லாம அண்ணன் சீமான் பேசினாங்க. இத்தாலி சோனியா வந்து எனக்கு அண்ணன் ஆகலாம், நேரு மாமாவாகலாம், காந்தி தாத்தா ஆகலாம், பிரபாகரன் வந்து எனக்கு அண்ணனாக கூடாதா அப்படின்னு கேட்டு தமிழ்நாட்டு வீதிகளில் முழங்கினார். பிரபாகரன் இந்த இனத்துக்கான தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயங்கரவாதி தீவிரவாதி என்று குத்தப்பட்ட அந்த போலியான பிம்பங்களை வந்து உடைச்சார். அதே போல வீரப்பன் அப்படின்னா சந்திரகடத்தில் வீரப்பன் அப்படின்னு சொன்னப்ப வீரப்பன் வந்து திருடன்னா கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு என்னடா பேருன்னு கருணாநிதி ஜெயலலிதா உயிரோடு இருக்கப்பவே விமர்சனம் பண்ணி வீரப்பனை வந்து வனக்காவலன் என்று கொண்டு போய் சேர்த்தது பாமக கூட செய்யல, செஞ்சது அண்ணன் சீமான். அதே போல ராஜீவ்காந்தி மரணம், ராஜீவ்காந்தி படுகொலை, இதை சொல்லி ஒட்டுமொத்த தமிழர்களை வந்து குற்றப்படுத்திய போது ஜெயின் கமிஷன் அறிக்கை உட்பட இந்த ராஜீவ்காந்தி படுகொலையில தமிழர்களும் தான் குற்றவாளி அப்படின்னு சொன்னப்ப ராஜீவ்காந்தி மரணத்தை சொல்லி குற்றப்படுத்துறாங்க. ராஜீவ்காந்தி சாகுறப்ப இந்தியாவோட பிரதமர் அல்ல, பிரதமர் வேட்பாளர், முன்னாள் பிரதமர். ஆனா அதே சமயத்துல இந்திரா காந்தி சாகுற போது இந்தியாவின் பிரதமராக இருந்த இந்திரா காந்தியை சீக்கியர்ல இருந்து ரெண்டு பேரு மெய்காப்படல, இந்திரா காந்தியோட மெய்காப்படல புகுந்து பியான் சிங், சத்வந்த் சிங்னு ரெண்டு பேர் வந்து சீக்கியர்கள் வந்து சுட்டுக் கொல்றாங்க. அப்ப பிரதமராக இருந்த இந்திரா காந்தியை சுட்டுக் கொண்டதை நாட்டுல பெரிய அளவுல பேசலன்னா அதற்கு பிறகான காலகட்டங்களில் பேசல, அந்த சீக்கிய இனத்தை வந்து அதை சொல்லி குற்றப்படுத்தல, இந்திரா காந்தியை கொன்ற இனம் அப்படின்னு. ஆனா ராஜீவ்காந்தி மரணத்தை சொல்லி தமிழர்களை குற்றப்படுத்துறான். அப்ப அந்த இடத்துல ராஜீவ்காந்தி மரணத்தை அதை வந்து தமிழ் தேசிய இனத்தின் மீது ஒரு களங்கமாக பழியாக சுமத்தப்பட்ட போது ராஜீவ்காந்தியை கொன்னு புதைச்சோம்னு சொல்லி எந்தவித சமரசமும் இல்லாம தமிழ்நாட்டு களத்துல போட்டு உடைச்சது அண்ணன் சீமானவர்கள். அதே போல இந்துக்கள் தான் தமிழர்கள், தமிழர்கள் தான் இந்துக்கள் அப்படின்னு பாஜக தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணப்ப திமுக வந்து நாங்க இந்துக்களுக்கு விரோதி இல்லை, நாங்க 90 விழுக்காடு இந்துக்கள் அப்படின்னப்ப பழனி கோயில் அடிவாரத்துல வீரத்தமிழர் முன்னணி தொடங்கி முருகனை போற்றக்கூடிய நிகழ்வுல தமிழர்கள் இந்துக்களே இல்லை, சிவன் இந்துவல்ல, முருகன் இந்துவல்லன்னு சொல்லி ஆரியத்தோட அடிமடியில கை வச்சு ஆரியத்துக்கு தான போரை செஞ்சது, கருத்தியல் போரை, மெய்யியல் போரை செஞ்சது அண்ணன் சீமானவர்கள். அதே போல இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களை வந்து சிறுபான்மைன்னு சொல்லி அவங்கள ஒரு தாழ்வு மனநிலைக்கு தள்ளிய போது அவங்க சிறுபான்மை இல்லை, இந்த மண்ணின் மக்கள், அவங்க பெரும்பான்மை தேசனத்தின் மக்கள் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் எல்லாம் இருக்கவங்க எல்லாமே இந்த பூர்வ குடிகள் தான், மண்ணின் மக்கள் தான், இஸ்லாம்ங்கிற மதம் தான் இறக்குமதி செய்யப்பட்டது ஒழிய இங்குள்ள இஸ்லாமியர்கள் இல்லைங்கிற பழனிபாபாவோட கூற்றை மேற்கோள் காட்டி அவங்க வந்து அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பாகவே அம்மா என்று அழைத்தவர்கள் இந்த மண்ணின் மக்கள் சொல்லி அந்த சிறுபான்மைங்கிற பிம்பத்தை உடைச்சது அண்ணன் சீமானவர்கள். அதே போல வந்து தேர்தல் காலத்துல வந்து சாதி ஒழிப்பை வந்து திராவிட இயக்கங்கள் பேசாது. அவங்க பொதுவாகவே நீ பேச குறைச்சிட்டாங்க, சாதி ஒழிப்பெல்லாம் பேச குறைச்சிட்டாங்க. குறிப்பா தேர்தல் காலத்துல அவங்க பேச மாட்டாங்க. ஆனா அண்ணன் சீமானவர்கள் வந்து தேர்தல் காலத்துல பேசி நீ சாதி பார்த்து ஓட்டு போட்டா அந்த ஓட்டு எனக்கு தீட்டு, இவன் அந்த தமிழனா பார்த்தா ஓட்டு போடு, சாதியா பார்த்தா ஓட்டை போடாதே, அந்த ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்லி வெளிப்படையாக அறிவித்தவர் அண்ணன் சீமானவர்கள். அதே போல ரஜினிகாந்த் தமிழ்நாட்டுல ஒரு உயர்ந்த திரை பிரபலம், எல்லாருக்கும் தெரியும். அந்த ரஜினிகாந்தை முன்னிறுத்தி பாஜக வந்து இங்க அரசியல் செய்ய முற்பட்ட போது திமுக எதிர்க்க தயங்கியது, திமுக எதிர்க்க தயங்கியது, எல்லாரும் எதிர்க்க தயங்கினாங்க. தொடக்க நிலையில அண்ணன் திருமா கூட ரஜினிகாந்தோட அரசியல் வருகையை வரவேற்றார். அவர் வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர், அவர் வந்தா சரியா இருக்கும் அப்படிலாம் சொன்னார். ஆனா தொடக்க நிலையிலேயே இந்த மண்ணை சார்ந்தவன் தான் ஆளணும், மராட்டிய நிலத்தை ஆள விடமாட்டேன்னு சொல்லி தொடக்க நிலையிலேயே ரஜினிகாந்தோட அரசியல் வருகையை சமரசம் இல்லாது எதிர்த்தது அண்ணன் சீமானவர்கள். இப்படி தமிழ்நாட்டு அரசியல் களத்துல அண்ணன் செஞ்சது எல்லாமே சிறப்பான தரமான சம்பவங்கள் தான். மற்றவங்க எல்லாம் இதை பேசலாமா இதை சொல்லலாமா அப்படின்னு தயங்குறப்ப தடாலடியாக அதை உடைச்சி அதிரடியா நிகழ்த்தினது அண்ணன் சீமான். அதே போல இந்த periyar அப்படிங்கிற மிகைப்படுத்தப்பட்ட போலியான பிம்பம், நம்ம திரும்ப திரும்ப அதை பதிவு பண்றோம். வரலாற்று வரிசையில பெரியாரும் பங்களிப்பு செஞ்சாரு, பெரியாரும் போராடினாரு, பெரியாரும் பாடுபட்டாரு அப்படின்னா கூட நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா தமிழ்நாட்டோட அரசியல் வரலாற்றை, தமிழர்களின் முற்போக்கு வரலாற்றை, தமிழர்களோட அறிவுலக வரலாற்றை பெரியார்லேருந்து தொடங்குறது. periyar தான் தமிழர்களுக்கு வந்து அறிவை ஊட்டினாரு, நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தாரு, அவர் தான் ஆடை உடுத்த சொல்லி கொடுத்தாரு, அவர் தான் தமிழர்களுக்கு வந்து மானத்தை வீரத்தை போதிச்சாருன்னு சொல்லிட்டு இந்த தமிழத்தை தமிழர்களை மலினப்படுத்துற கொச்சைப்படுத்துற வேலை செய்றாங்க. 2000 ஆண்டுகள் அறிவுலக வரலாற்றை, தமிழினத்தோட வரலாற்றை ஒரு 60 ஆண்டு 80 ஆண்டுக்குள்ள சுருக்கிற வேலை செய்றாங்க. அந்த இடத்துல எதிர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதை தாண்டி periyar ஒரு புனித பிம்பமாக கட்டமைத்து புத்தர் எப்படி கடவுளாக மாற்றப்பட்டாரோ அதே போல பெரியாரை கடவுளாக மாற்றக்கூடிய ஒரு போக்கு இருக்கு. அந்த கடவுளாக மாற்றி புனித பிம்பமாக கட்டமைச்சு இந்த periyar அப்படிங்கிற ஒன்ன சொல்லியே எல்லாத்தையும் இங்க கடத்தி விடுறாங்க, சமாளிக்கிறாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, பெரியாரை தொட்டா நீ கெட்டங்கிறான். பெரியாரை தொட்டா நீ கெட்டங்கிறது பகுத்தறிவாடா? நேற்று பாலிமர் தொலைக்காட்சியில இந்த தேர்தல் முடிவுகள் சம்பந்தமான விவாதம் போய்கிட்டு இருக்கு. நான் பங்கேற்று பேசுறேன். அதுல பங்கேற்று பேசுறப்ப திமுகவின் சார்பாக அண்ணன் சூர்யா வெற்றி கொண்டான் பேசுறாங்க. அவங்க அலைபேசியில் வந்தாங்க, அலைபேசியில் வந்து பேசுறாங்க. அதாவது பெரியாரோட ஆவி வந்து பழி வாங்கிச்சுங்கிறார். பெரியாரோட ஆவியான். முதல்ல பெரியாருக்கு ஆவி, பேய், பிசாசு, பில்லி, சூனியம், இந்த சொர்க்கம் நரகத்துல நம்பிக்கை இருந்துச்சா? பெரியாரோட ஆவியா இந்த லட்சணத்துல இவங்க பெரியாரியத்தை பின்பற்றக்கூடிய லட்சணம் இருக்கு. அதுலயும் இந்த ஈரோடு கிழக்குல போட்டிட்டாலும் சந்திரகுமார் அவர் வேட்புமனு தாக்கல் பண்ண போறப்ப கையில எலுமிச்சம்பழத்தோட போறார். என்னன்னு விசாரிச்சா ஏற்கனவே போட்டிட்ட EVK Elangovan, அப்புறம் வந்து ஈவேரா, திருமகன் ஈவேரா அவரோட மகன், இவங்க எல்லாம் இறந்து போயிருக்காங்க. அதாவது தோஷம் இருக்கு, பரிகாரம் பண்ணணும். அந்த தோஷம் கழிக்க கையில எலுமிச்சம்பழத்தோட போய் வேட்புமனு தாக்கல் பண்றாரு. நல்ல நேரம் பார்த்து, ராகு காலம் பார்த்து, யமகண்டம் பார்த்து, குளிகை பார்த்து கையில எலுமிச்சம்பழத்தோட போய் வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு இவங்க சொல்றாங்க periyar மன்னன். அதுவும் இந்த திருப்போரூர்ல முருகன் கோயில்ல ஒருத்தன் காணிக்க போட போறேன், காணிக்க போட போறப்ப பையில இருந்த அலைபேசி ஆண்ட்ராய்டு இது ஆப்பிள் போன் விழுந்துருது. எதுக்குள்ள? உண்டியலுக்குள்ள. உண்டியலுக்குள்ள விழுந்த ஐபோனை வந்து, ஆப்பிள் போனை வந்து முருகனுக்கு தான் சொந்தம்ங்கிறேன், கோயிலுக்கு தான் சொந்தம், எடுக்க முடியாதுங்கிறேன். பாளையத்தவன் படத்துல எடுக்கப்பட்ட ஒரு கான்செப்ட் இது. பாளையத்தவன் படத்துல 25 ஆண்டுக்கு முன்னாடி அதை இன்னைக்கு நடைமுறைப்படுத்துறாங்க இந்த பூமரங்கள் செஞ்சுக்கிட்டு. இவங்க தான் பெரியாரை வந்து செயல்படுத்துறவங்க. இந்த ஆட்சியில ஏகப்பட்ட ஓட்ட உடசல் இருக்கு. ஒரு கோட்பாடும் இல்லை, ஒரு கொள்கையும் இல்லை, ஒரு கருமாந்திரமும் இல்லை. நாம் பேசி கொண்டிருக்கிற தற்சமயத்துல திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் வந்து பேசுபொருளா இருக்கு. அந்த விவகாரத்துல கோயில்ல போய் எப்படிங்க நீங்க போய் கறி சாப்பிடலாம்? நீங்க தர்கா இருக்குன்னு சொல்லிட்டு அங்க போய் ஆடு கோழியை சாப்பிட்டீங்கன்னா அந்த கோயிலோட அந்த மலையோட புனிதத்தன்மை கெட்டு போயிடும் அப்படின்னு இந்துத்துவம் மட்டும் சொல்லல, tamilnadu அரசோட அறநிலைத்துறை சொல்லுது. அறநிலைத்துறை அதிகாரி சொல்றேன், அறநிலைத்துறை அதிகாரி சொல்றேன், அது சிவன் மலைங்கிறேன். நாம் என்ன சொல்றோம், அந்த மலைக்கு எந்த நம்ம பேரும் தர தேவையில்லை, இது போல பேர் கூட தர தேவையில்லை. நாம பாட்டன் சிவனா இருந்தா கூட அதை வந்து தமிழர் மலைன்னே சொல்லுவோம். நம்ம சமயத்துக்குள்ள கூட அடக்க வேண்டாம், அதை தமிழர் மலைன்னு சொல்லுவோங்கிறோம். ஒரு பக்கம் அவங்க, ஒரு பக்கம் இவங்கன்னு ரெண்டு மாதிரி போயிட்டு இருக்கு. அப்ப இந்த இடத்துல தமிழர் மலை, அங்க தர்காவும் இருக்கணும், அங்க கோயில் இருக்கணும். இருக்குது. 300 ஆண்டா எந்தவித சின்ன அசம்பாவிதத்துக்கும் சலசலப்புக்கும் இடம் கூடாவண்ணும் மத நல்லிணக்கத்தோடு இருக்கு. அந்த தர்காவில போய் கோழி ஆடெல்லாம் வெட்டுறாங்க. அங்க எல்லா சமயத்து மக்களும் போய் அங்க சாப்பிட்றாங்க. இயல்பா நடந்துகிட்டு இருக்குது. அப்படி 300 ஆண்டா நடந்து கொண்டிருக்கிறதுல இப்ப தேவையில்லாத ஒரு பூசலையும் சிக்கலை ஏற்படுத்தலாம். ஏற்படுத்த யாருன்னா இந்த திமுக அரசு. அதை பாஜக புடிச்சுக்கிட்டு அவ ஒரு அரசியல் பண்றான். இவங்க சொல்றாங்க periyar மண்ணா. இந்த பெரியார்ஸ்லாம் எங்க போனாங்க? அதாவது திராவிட மாடலுக்கு முன்னோடியே ராமர் தாங்க. ராமர் சமூக நீதி காவலர். அவர் வந்து பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் அண்ணாவுக்கும் அவர் தான் முன்னோடி அப்படின்னு ஒரு அமைச்சர் பேசுறார். ரகுபதி அமைச்சர். பெரியாருக்கு முன்னோடி யாரு? ராமரா. ராமசாமிக்கு முன்னோடி ராமர் சாமி அப்படிங்கிறது. இதை வந்து பெரியார்கள் ஏற்கிறாங்களா? ராமர்னு ஒருத்தர் பிறக்கவும் இல்லை, இறக்கவும் இல்லை. அது ஒரு இதிகாச புராண கதாபாத்திரம், அவ்வளவுதான். ஆனா இங்க periyar வாழ்ந்து மறைந்தவர், ஒரு மனிதர். மனிதரை கொண்ட எப்படிங்க கதாபாத்திரத்தோட நீங்க ஒப்பிடலாம் அப்படின்னு ஒரு பெரியார் கூட திமுக சட்டையை பிடிச்சிக்கலையே. periyar வந்து வைக்கத்துல கோயிலுடைய போராட்டம் நடத்தினாரு. அப்படி கோயிலுடைய போராட்டம் நடத்தி புரட்சி பண்ண periyar அந்த வழியில ஆட்சி நடத்தா சொல்லிட்டு நீங்க மேல்பாதியில திரௌபதி அம்மன் கோயிலுக்கு எப்படா பூட்டு போடலாம், ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்களை வந்து கோயிலுக்குள்ள கூட்டு போங்க அப்படின்னு கேட்டிருந்தா இவங்க பெரியாரசுகள் கேட்கலையே.
அதே போல வேங்கவயல்ல பாதிக்கப்பட்ட மக்களை குற்றவாளியை சித்தரித்திருக்கிறது இந்த கேடுகட்ட திமுக அரசு. அதை கேள்வி கேட்டாங்களா? அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாலே பெண்ணியம் என்று பேசக்கூடிய இந்த பெரியாரியவாதிகள் அது குறித்து வாய் திறந்தாங்களா? ஸ்ரீமதி இறந்து போய் 2 ஆண்டாயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு நீதி கிடைக்கல, இறந்து போன குழந்தைக்கு நீதி கிடைக்கல. அது குறித்து வாய் திறந்தாங்களா? சமூக அவலங்களுக்கு, சமூக பிரச்சனைகளுக்கு, இந்த மக்களோட வாழ்வாதார சிக்கல்களுக்கு வாய் திறக்கிறாங்களா? இவங்க வாய் திறப்பது எல்லாமே திமுகவுக்கு முட்டு கொடுப்பதற்கு, திமுகவுக்கு ஒத்துவதற்கு. வெக்கமா இல்லை செய்யறதுக்கு? இதுல பகுத்தறிவு, சுயமரியாதை, தன்மானம் என்று பேசுவது. அதனால பெரியார்கிற மிகைப்படுத்தப்பட்ட போலி பிம்பத்தை தமிழன் தலையில இவ்வளவு நாள் சுமத்துனாங்க. இந்த போலிகள் எல்லாம் உடைக்கப்படுகிற காலம் உருவாகிவிட்டது. தமிழர்கள் முன்பு போல ஏமாந்திருக்க மாட்டாங்க. அதனால வரக்கூடிய காலம்ங்கிறது பெரியாரியவாதிகள் பதற போகிற காலம், கதற போகிற காலம். பெரியாங்கிற போலி பிம்பத்தை கருத்தியல் ரீதியாக ஜனநாயக பூர்வமாக எப்படி உடைச்சு நொறுக்கணுமோ அப்படி உடைச்சு நொறுக்குவோம்.